தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரருக்கு 7ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். திருமண யோகங்களை உண்டு பண்ணி தருவார். சார் ரொம்ப நாளா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சார், என் அளவுக்கு அறிவுக்கும் திறமைக்கும் என்னை ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, ஆப்பிரிக்கால கூப்பிட்டாங்க, அமெரிக்கால கூப்பிட்டாங்க. ஆனா ஒரு பொண்ணு கூட கல்யாணம் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க சார். கூப்பிடுறாங்க, வச்சு பேசுறாங்க, பேசிட்டு அனுப்பி விட்டுறாங்க. எனக்கு என்ன குறைன்னே தெரியல சார் அப்படிங்கிற சொல்லுங்கடா, நான் எதுக்குடா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி. அது என்னமோ தெரியல, நம்ம மூஞ்சி பத்தில கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க. ஸோ அப்போ அந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திருமண யோகங்களை தருவார். சார் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்றுனா சார் இன்னைக்கு நாட்டில் நிறைய பேருக்கு அப்படிதான். நம்மெல்லாம் ஆசைப்பட்ட மாதிரிலாம் நமக்கு நடந்துருச்சுன்னு வச்சுக்கலாம், நம்மெல்லாம் கையில் பிடிக்க முடியாது. ஸோ அதுக்கு தான் சொல்றது, கோட்டுக்கு டையில காடு மெஷர் பண்ணி தான் வச்சிருக்காங்கிறது அந்த விஷயம் தான். ஸோ இப்போ 7ஆம் வீட்டில் என்ன இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கான திருமண யோகத்தை உண்டு பண்ணி தருகிறார். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வந்து மாற்றங்களை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தருகிறார். மிக அற்புதமான ஒரு காலம். கல்யாணம் ஆக போகுது, ஃபாரின் போக போறீங்க, கனடா போறீங்க, ஒன்டேரியா போறீங்க, எல்லா இடத்துக்கும் போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள், ராசிக்கு 2ஆம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். வெகு பணம் சேரப்போகிறது. 3ஆம் வீட்டிலே சனி, 6ஆம் வீட்டிலே 12 கூடிய குரு பகவான் 6இல் முறை. நிறைய பொன்னா சேர்த்த போறீங்க, நிறைய தங்கமா சேர்த்த போறீங்க. தங்க வேட்டை நீங்க தான். ஹாப்பியா இருக்க போறீங்க. இந்த வருடம் ஃபுல்லா மகிழ்ச்சி தான். அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான், ராசியிலேயே ராகு பகவான், 2ஆம் வீட்டில் சனி பகவான், 5இல் குரு. இருக்கிற ராசிகளிலே சூப்பரான ராசினே நீங்க தான். கும்பராசிக்காரர்கள் அடிச்சு தூள் பண்ண போறீங்க. 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி குரு பகவானால் புத்திர பிராப்தி போன்றவை, சொத்துக்கள் போன்றவை சேரும். ஐடி சம்பந்தப்பட்ட, மீடியா சம்பந்தப்பட்ட, ஊடகத்துறையில் இருப்பவர்களும் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். ஊடகத்தில் உங்களை அடிச்சுக்க முடியாது. ஒரே ஒரு பிரச்சனை, ராசியில ராகு இருக்கார். அதனால பார்த்தீங்கன்னா பெண்கள் நாட்டின் கண்கள். நீங்க என்ன பண்ணணும், மனதில் எழுதி நெஞ்சில் எழுதி ஒட்டிக்கணும். பெண்கள் நாட்டின் கண்கள். ஆண்களோட பழகிறது, ஆண்களோடய பேசிட்டு ஆண்களோடய திரியிறது உங்களுக்கு நல்லது. யாரேன்னு உங்களுக்கு மிருக தோஷம் மாதிரி பெண் தோஷம். அதனால யார்கிட்டயாவது பெண்கள்கிட்ட பேசினீங்கனாலே போதும், உங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க அவங்க பக்கமே போகாம கம்மனு ஸ்ரீமடத்துல வந்து பிரம்மச்சரியா சேர்ந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மீன ராசிக்காரர்கள், ராசிக்கு சனி பகவான் இருக்கிறார். ஜென்ம சனி 3, 7, 10 பார்க்கிறார். 7ஆம் இடத்தை விவாகஸ்தானத்தை பார்த்து விட்டார். 10ங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்த்து விட்டார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெகு பிரபல யோகம் கிடைக்கிறது. பிரபலத்துவம். உங்களை சாதாரண லோக்கல் லெவல்ல இருந்தேன் சார், நான் இப்போ இந்த நேஷனல் லெவலுக்கு போய் இப்போ நான் இன்டர்நேஷனல் ஃபிகர் ஆயிட்டேன். என்னது இன்டர்நேஷனலாக பாப்புலர் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன் சார். இன்டர்நேஷனல் பாப்புலர் ஆயிட்டீங்க. பத்துக்குடைய குரு பகவான் 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறுவதால் தொழில் பிராப்தி என்பது அதிகமாகிறது. ஒரே ஒரு பிரச்சனை என்ன, இந்த வருடம் உங்களை மாதிரி நீங்க பெரிய கோடீஸ்வரியாகவும் வேற யாருக்குமே கிடையாது. சூப்பர் ஆயிட்டீங்க, செம்மையா ஜெயிக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம், 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், 12ஆம் வீட்டில் ராகு பகவான் இருந்தால் ஒரே ஒரு பிரச்சனை தான். ஒரே ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கோங்க, when you become famous ஓவரா, when you become famous ஓவரா somebody will put camera. அதை ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், இது யாராவது இந்த போட்டோ அனுப்புறது, வீடியோ அனுப்புறது போன்ற வீர விளையாட்டுகள்லாம் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதுக்கப்புறம் ஊரே நவு துந்தி, அதனால ஜாக்கிரதையாக உண்ணாய், ஜாக்கிரதையாக உண்டண்டி. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால நீங்களும் ஒரே ஒரு விஷயம், பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பிரச்சனை ஈடுபட வேண்டாம். ஆக 12 ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்களை பார்த்தீர்கள். தொடர்ந்து நம் சேனலில் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என் ராசி வந்து மேஷ ராசி, அஸ்வின் நட்சத்திரம். அதை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. அதனால அது என்ன, அது உண்மையா பொய்யா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கேன். நீங்க கொஞ்சம் எனக்கு பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொதுவா இப்ப மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிறத ஆரம்பிக்கிறனால ஒவ்வொரு ஜோதிடர்களும் நீங்க ரொம்ப கவனமா இருங்க, ஏன்னா கொஞ்சம் தவறுனாலும் உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக தான் ஜோதிடர்கள் வந்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு இவருக்கு பயத்தை கொடுக்குறதுங்கிறப்ப அதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளோட கடமை. நீங்க ஈஸியா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆளா தான் இருப்பீங்க. ஒரு கோபம்னாலும் சந்தோஷனாலும் உடனே வெளிக்காட்டிடுவீங்க. சேனலை ஓப்பன் பண்றீங்க, அதில் பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு எல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்றப்ப உங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது.
ஆமாம்,
உங்களுக்கு அஷ்டம சனியெல்லாம் வந்தது. அஷ்டம சனிலே நிறைய உங்களுக்கு வந்து சோதனைகள்லாம் வந்து போயிருக்கும், முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு சார்.
அப்போ நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட் மேனா யாரை எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு இப்போ வாரது வந்து பொங்கு சனி. பொங்கு சனியில் என்னெல்லாம் நடக்கும், உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
சரி, நீனா நான் ஒரு வீடு கட்டணும், நல்லபடியாக வாழணும்னு எதிர்பார்க்குறேன், அவ்வளோதான்.
ம் ம் அப்போ நம்ம வீடு கட்டுறது ஒரு அடிப்படை தேவை.
பெருசாக ஒன்று எதிர்பார்க்குறேன்.
அப்போ ஆல்ரெடி ஒரு தொழில் தெரிஞ்சிருக்கு. அப்போ இன்னொரு தொழிலுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்பட்டு படுவீங்க, அதில் நீங்கள் கற்றுக்குவீங்க, அதில் முன்னேற தொடங்குவீங்க. அப்போ நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் காந்தி முருகேஸ்வரர். என்னுடைய ஜோதிட அலுவலகத்துக்கு நம்மளோட யூடியூப் சேனல் நேயர்கள் ஜோதிட ஆலோசனைக்காக வந்திருக்காங்க. இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நம்ம சேனலுக்காக இப்போ பண்ணுறோம். இப்போ வந்திருக்க நேயர்கள் அவங்களோட சந்தேகங்களை கேட்டு அவங்களுக்கு நான் தீர்வு கூற போகிறேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஐயா வணக்கம் ஐயா, என் பேர் நரேஷ்குமார்.
வணக்கம்.
நாங்கள் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கேன். என் ராசி வந்து மேஷ ராசி, அஸ்வின் நட்சத்திரம். யூடியூப்பை திறந்தாலோ இல்லை எங்கேயோ போனாலோ இப்போ மேஷ ராசிக்கு சரியில்லை, ரொம்ப ஆபத்து அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குது. அதனால அது என்ன, அது உண்மையா பொய்யா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு பார்த்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ தற்சமயம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதுதான் எனக்கு இப்போ என்ன நடக்குது, நடக்கல, நல்லா இருக்க, தொந்தரவு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறதுக்குள்ளேயே ஏதோ ஒரு இது யூடியூப்பை திறக்கிறேன், ஏதோ ஒன்று பார்க்குறேன்.
நல்லா இருக்கீங்களா? இப்போ நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை? ஆ ஆ ம்
இந்த மாதிரி வரும்போது எனக்கு அந்த பிரம்மையிலேயே பயத்திலேயே நான் வாழ வேண்டியதாக இருக்குது.
ம்
அதனால இது என்னன்னு எனக்கு தெரியணும், தெளிவாக தெரியணுன்றதுக்காக தான் நான் உங்களை நோக்கி வந்திருக்கேன் இப்போ.
பொதுவாக இப்போ மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிறத ஆரம்பிக்கிறனால ஒவ்வொரு ஜோதிடர்களும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, ஏன்னா கொஞ்சம் தவறுனாலும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக தான் ஜோதிடர்கள் வந்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது இந்த அளவுக்கு இவருக்கு பயத்தை கொடுக்குறதுங்கிறப்ப அதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளோட கடமை. பொதுவாக மேசராசி அப்படிங்கிறவங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு தில் இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதியே செவ்வாய்.
ஆமாம்.
எதையும் மற்றவங்களை விட சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதையும் வந்து அப்சர்வேஷன் பவருங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
சரிங்க.
நீங்கள் என்ன பிரச்சனையாலும் ஈஸியாக சாதிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மன வலிமை இயல்பிலே உண்டு.
உண்டு.
ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து மூளைக்கு அதிகமாக உங்களுக்கு ரத்தம் போகும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
ம்.
மற்றவங்க சொல்கிறத ஈஸியாக நீங்கள் கேப்சர் பண்ணிக்குவீங்க.
சரிங்க.
அந்த அளவுக்கு உங்களுக்கு இயல்பிலே உங்களுக்கு திறமைங்கிறது இருக்குது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஈஸியாக ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆளாக தான் இருப்பீங்க. ஒரு கோபம்னாலும் சந்தோஷனாலும் உடனே வெளிக்காட்டிடுவீங்க.
ஆமாம்.
இப்போ ஒருத்தர் உங்கள்கிட்ட பக்கத்தில் வந்து ஒரு விஷயத்த சொன்னார்னா அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம்.
அதுதான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியோட அர்த்தம். ஏன்னா ஒரு சேனலை ஓப்பன் பண்ணுறீங்க, அதில் பார்த்தோன்னே வந்து உங்களுக்கு எல்லாம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இன்னும் நல்லா தானே இருக்கான், நீங்கள் வரல திடீர்னு இப்படி கிளப்பி விட்டீங்கன்னா அப்படின்னு ஒருவேளை நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை உங்களுக்கு உண்டாக்குது.
ஆ. ஆமாம்.
உங்களுடைய வயது இப்போ 30 கண்டிப்பாக கடந்திருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்போ எப்பயுமே 30 வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தாரும் இல்லை. அதுதான் வந்து நேச்சர். அப்போ முதல் 30 வருஷம் உங்களுக்கு நிறையா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத ஆல்ரெடி உங்களுக்கு ட்ரைனிங் ஆயிருப்பீங்க.
சரிங்க ஐயா. ஆமாம்.
ஏன்னா இது இரண்டாவது சுற்று சனி.
ஆ.
எப்பயுமே சனினா வந்து முதல் வாழ்க்கையில் முதல்ல வாரது வந்து மங்கு சனி, ரெண்டாவது வந்து பொங்கு சனி.
ஆ.
அப்போ நீங்கள் இந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏழரை சனி வந்திருக்கும்.
சரிங்க ஐயா.
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சின்ன வயசில் வந்திருக்கும். அந்த காலகட்டங்களில் 94 இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த ஏழரை சனி காலம்.
ஆ.
அப்போ அந்த டயத்தில் அப்பா அம்மா கொஞ்சம் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. உங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் படிப்பை கெடுத்திருக்கும், படிப்பு நல்லா இருந்தால் உடம்பை கெடுத்திருக்கும்.
ம்.
சின்ன வயசு காலங்களில் சேட்டைகள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க. அல்லது வந்து நம்மளையும் தடுமாறி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு புரியாமல் இருந்திருக்கும்.
ஆ.
அந்த வயசை இப்போ கடந்துட்டீங்க. அப்போ அதை தாண்டி உங்களுக்கு அஷ்டம சனியெல்லாம் வந்தது. அஷ்டம சனிலே நிறையா உங்களுக்கு வந்து சோதனைகள்லாம் வந்து போயிருக்கும், முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு அது.
அப்போ நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட் மேனாக யாரை எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு இப்போ வாரது வந்து பொங்கு சனி. பொங்கு சனியில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் ஏதாவது ஒரு எய்ம் வச்சுருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நிறைவேறும்.
சரிங்க. சரிங்க.
நம்ம தொழிலில் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், ஒரு லட்சியம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக சாதிச்சிருவீங்க. அடுத்ததாக நான் வீடு கட்ட முடியாமல் இருக்கேன் அப்படின்னா வீடு கட்டுவீங்க.
ஒரு கல்யாணம் ஆகாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தால் கல்யாணம் ஆயிரும். புத்திர பாக்கியம் இல்லை, நம்ம குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறவங்க வரவங்களாம் வந்து நமக்கு அட்வைஸுங்கிற பேரில் நம்மளை குத்தி காட்டி பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு அப்படின்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்படி வாழ்க்கையில் என்ன கிடைக்கலையோ அதெல்லாம் கொடுக்க போகிறது தான் வந்து இப்போ சனி பகவானோட வேலையே. அதனால் நீங்கள் நினச்ச எந்த காரியமாக இருந்தாலும் கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எந்த குழப்பமுமே அடைய வேண்டியதில்லை.
அப்போ இதுக்கப்புறம் எனக்கு நல்லதாக நடக்கும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக பொங்கு சனி நல்லதை மட்டுமே நடத்தி வைப்பார்.
இனி
உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நான் ஒரு வீடு கட்டணும், நல்லபடியாக வாழணும்னு எதிர்பார்க்குறேன், அவ்வளோதான்.
ம் ம் அப்போ நம்ம வீடு கட்டுறது ஒரு அடிப்படை தேவை.
பெருசாக ஒன்று எதிர்பார்க்குறேன். ஆமாம்.
அப்போ சனி பகவான் கண்டிப்பாக அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வார். அதுக்கு ஏற்ற தொழிலில் முன்னேற்றங்களை கொடுப்பார்.
ம்.
ஏழரை சனி அப்படின்னா என்னன்னா, நீங்கள் ஒரு தொழிலில் இருக்கீங்க, அந்த தொழிலில் ஒரு குறிப்பிட்ட வருமானம் இருக்கும்.
ம்.
திடீர்னு அந்த தொழிலில் ஒரு தடை வந்தாதான் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பீங்க.
ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுவீங்க? அடுத்த முயற்சி எடுப்பீங்க.
ஆமாம்.
அப்போ ஆல்ரெடி ஒரு தொழில் தெரிஞ்சிருக்கு, அப்போ இன்னொரு தொழிலுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வப்பட்டு படுவீங்க. அதில் நீங்கள் கற்றுக்குவீங்க, அதில் முன்னேற தொடங்குவீங்க. அப்போ ஒரு 2-3 தொழில் உங்களை தேடி வந்துடும்.
ஆ.
அப்படி ஒரு அமைப்பு வாரது தான் வந்து இந்த ஏழரை சனியோட மகிமை. அப்போ சனி பகவான் உங்களுக்கு பூரணமாக நல்லது தான் பண்ணுவார். நீங்கள் ஒரு வேவரே வச்சுக்க வேண்டியதில்லை, பயப்படவே வேணாம். உங்களுக்கு பொங்கு சனி இந்த ஒரு 5 வருஷம் கழிச்சே நீங்கள் நினச்ச வீடை கட்டுவீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. எனக்கு இந்த சந்தேகத்தில் நீங்கள் தீர்த்தீங்க.
ஆ ம் ம்
ரொம்ப பயத்தில் வந்தேன், ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமாக போகிறேன் நான். ரொம்ப நன்றிங்க ஐயா.
எந்த பயமும் வேணாம், நல்லா இருப்பீங்க.
நன்றிங்க ஐயா.
நல்ல காலம் நல்ல நேரம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இந்த பேட்டியை வந்து அமைஞ்சிருக்கோம். ஏன்னா ஜோதிட ஆலோசனைகளை இவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் எந்த தயக்கமும் படாதீங்க. இன்பாக்ஸில் உங்களோட ஜாதகங்களை, உங்களோட சந்தேகங்களை போடுங்க. உங்களோட சந்தேகத்தை நான் நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். வாழ்க்கையில் எப்பயுமே நல்ல நேரம் எல்லாருக்குமே உண்டு, அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒரு கஷ்ட நேரத்தையே கண்டினியூவாக ஆயிரும்னு நினச்சிடாதீங்க, பயந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலம் நல்ல நேரம் கண்டிப்பாக பிறக்க போகுது.
ரொம்ப நன்றி ஐயா, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
நன்றி.